நம்முடைய மருத்துவமனை 1971ஆம் ஆண்டு துவங்கப்பட்டது. எங்களுடைய தந்தை அவர்கள் சிறிது உடல்நலம் இல்லாமல் இருந்த பொழுது அடிக்கடி அவர்கள் மருத்துவ தேவைக்காக சென்னை, சிஎம்சி, வெள்ளூர் போன்ற ஊர்களுக்கு சென்று சிகிச்சை எடுத்து வந்தார்கள். நம்மிடத்தில் வசதி இருக்கிறது, நாம் இவ்வளவு தூரம் சென்று சிகிச்சை எடுக்கிறோம், ஊரில் உள்ள மக்கள் என்ன செய்வார்கள் என்று அவர்கள் கேட்ட பொழுதுதான் நம்முடைய மருத்துவமனையிலே, நம்முடைய ஊரிலே ஒரு மருத்துவமனை வேண்டும் என்ற உயர்ந்த நோக்கத்திலே இந்த ஷிபா மருத்துவமனை துவங்கப்பட்டது. மருத்துவம் படிக்காத, மருத்துவர் அல்லாத என்னுடைய தகப்பனார் அவர்கள் அதை உணர்ந்து, மருத்துவத்தின் தேவை உணர்ந்து மருத்துவமனை துவங்கினார்கள். இந்த மருத்துவமனை இன்றைய வரைக்கும் மக்களுக்கு சிறப்பான சேவை செய்து வருகிறது என்பதை நீங்கள் எல்லாம் அறிவீர்கள். உடனடியாக அவைகள் எந்த விலையாக இருந்தாலும் அதை கொண்டு நிறுவ வேண்டும். அந்த உபகரணங்கள் மூலியமாக, அந்த மிஷின்கள் மூலமாக வருமானம் வருகிறதா இல்லையா என்பதெல்லாம் பார்க்காமல் அது
இங்கே இருந்துட்டு இலங்கை சென்றார்கள். தன்னுடைய 41வது வயசுல இந்த ஷிபா பாலி கிளினிக் என்று ஆரம்பத்தில் ஆரம்பிக்கப்பட்டது. அப்போ ஒரு காலத்தில் டாக்டர்ஸ் மட்டும்தான் ஒரு கிளினிக் வச்சு நடத்தக்கூடிய நேரத்தில் ஒரு தொலைநோக்கு சிந்தனையுடன் ஏழை எளிய மக்களுக்கும் இந்த மருத்துவம் கிடைக்கணுங்கிற ஒரு நல்ல எண்ணத்தில் அன்று இது ஆரம்பிக்கப்பட்டது. நம்ம டாக்டர் ராமசுப்ரமணியன் சார் சொன்ன மாதிரி, அதாவது இங்கே வேலை பார்த்த டாக்டர்களில் பெரும்பாலானவர்கள் இங்கே பயிற்சியோடு அவங்க இங்கே வந்து டெய்லி ட்ரீட்மெண்ட்லாம் கொடுத்துட்டு, என்னால் சொல்ல முடியும் ஒரு ஆறு ஏழு ஹாஸ்பிட்டல், டாக்டர் சிவராமகிருஷ்ணன், டாக்டர் வரதராஜன்.
அதை நம் தேசத்திற்கே செய்கின்ற மரியாதையாக நாங்கள் இதை பெருமையாக நினைக்கின்றோம். நினைவு பெரிய முதலாளிகளுடைய மூத்த புதல்வர் மதிப்பிற்குரிய எம்.கே. முகமது நாகிப் அவர்கள் நினைவு பரிசு வழங்குகிறார்கள். நன்றி ஐயா, தங்கள் வருகைக்கு மிக்க வாங்க, வாங்க, வாங்க. அப்படியே, அப்படியே ஒவ்வொரு லைனா வாங்க. மொத்தமா எந்திக்காதீங்க, நெருங்கிடக்கூடாது. அப்படி இருங்க, இருங்க, இருங்க. எல்லாருக்கும் உண்டு, டோக்கன் உண்டு, எல்லாருக்கும் உண்டு. வாங்கம்மா, வாங்க, வாங்க. அம்மா, வந்துருங்க. எப்பா, கொஞ்சம் வழி விடுங்கய்யா. டோக்கன் மட்டும் வாங்கிட்டு அப்படியே வாங்க. உங்களை வர சொல்லுங்க, நீங்க வர சொல்லுங்க. வாங்க, வாங்க, வாங்க.
வாங்க, வாங்க. இங்க ஏங்க, கொஞ்சம் தள்ளி நில்லுங்க. இப்படி இப்படி நீங்க நின்னீங்கன்னா எப்படி நம்ம செய்யறது? வாங்க, நெருக்கக்கூடாது. ஏமா, சின்ன பிள்ளைங்க இருக்காம பாருங்க, நெருக்காம மெதுவா வாங்க.